நாம் ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று சொல்வதெல்லாம் நமது உயிர் ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் பார்ப்பது, கேட்பது, நுகர்வது இவை அனைத்தையும் நமது உயிர் அதை ஜீவ அணுவாக பெறும் கருவாக உருவாக்கி விடுகின்றது. ஆகவே நாம் எண்ணியது அனைத்தும் அணுத்தன்மையாகி நம் உடலாக சேர்ப்பதை தான் ஓம் ஈஸ்வரா என்றும், நம் உடலுக்குள் எத்தகைய குணங்களை நாம் சேர்த்து நம் உடலில் மனிதனாக உருவாக்கியதோ இவை அனைத்திற்கும் நமது உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் காலையிலிருந்து இரவு வரையிலும் எந்தெந்த குணங்களை நாம் நுகர்ந்து அறிகின்றோமோ அறிந்த உணர்வுகள் அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நமது உடலாக உருவாகிவிடுகின்றது. அதே சமயம் நல்லது கெட்டது என்று எத்தனையோ வகையிலே நாம் நுகர்ந்தறிகின்றோம். ஆனால் அவை அனைத்தையும் நமது உயிர் அக்குணத்தின் அணுவாக உருவாகும் கருவாக உருவாக்கி விடுகின்றது. ஆகவே நல்ல அணுக்கள் நமக்குள் உருவானால் நமக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வு வருகின்றது. வேதனைப்படுவோர் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனை அணுவாக கருவாக உருவாகி விடுகின்றது. இப்படி நமது உடலில் நேரம் என்ன செய்வது? இப்போ இதே மாதிரி எந்தெந்த உடலிருந்து அந்த குணங்கள் வெளிப்பட்டதோ அவை அனைத்தையும் சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து வைத்துள்ளது. நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் ஊழ்வினை என்ற வித்தாக நமக்குள் அமைந்து விடுகின்றது. நாம் நல்ல குணங்கள் கொண்டு பலவை செய்தாலும் தீமை என்ற குணங்களால் பிறர் வெளிப்படுத்தும் உணர்வுகளை நாம் நுகர்ந்து விட்டால் அதன் உணர்வின் அணுக்கள் அந்த உணர்வினை நுகர்ந்து அந்த அணுக்கள் பெருகிவிட்டால் நாமும் தீமை செய்பவனாக மாறிவிடுகின்றோம். அதே சமயம் நமக்கு நோய்களும் பல வந்து விடுகின்றது. இப்படி வருவதிலிருந்து விடுபட இப்போது நாம் தியானிக்கும் துருவ தியானத்தில் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி இந்த மனிதனின் வாழ்க்கையின் நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்று அதனின்று வெளிப்படும் உணர்வினை நமது பூமி கவர்ந்து இப்பூமியில் பரவை செய்து கொண்டுள்ளது. சாதாரண மனிதனின் வாழ்க்கையில் அவர்களை பேசும் பேச்சும் உணர்வுகளை நாம் கேட்டுணர்ந்து நமக்குள் ஊழ்வினை என்று வித்தாக உருவானாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மையை நமக்குள் பதிவில்லை. அதைத்தான் நம்ம குருநாதர் காட்டிய அருள் வழியில் அதை எவ்வாறு அதை நம்ம உடலில் பதிவாக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன் வழி கொண்டு அவர் காட்டிய நிறை கொண்டு பத்து இருபது வருடமும் காடு மேடெல்லாம் அலைந்து அந்த உணர்வினை எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்றும் துருவ நட்சத்திரமான முழு உண்மையின் உணர்வினின் தன்மையை அறியும்படி செய்து அதன் பின்னே அதன் வரிசைப்படுத்தி எவ்வாறு ஆனதென்று உணர்ந்த பின் அது பதிவாக்கி அதை நினைகொண்டு அதன் நுகரும் ஆற்றல் எனக்கு வந்தது. அதனை கவர்ந்து கொண்ட பின் எமது குருநாதர் எனக்கு எப்படி பதிவு செய்தாரோ இதை போலதான் உபதேசிக்கும் போது நீங்கள் கூர்ந்து எந்த அளவிற்கு கேட்கின்றனரோ அந்த உணர்வின் தன்மை ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாகின்றது. இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி உங்களுடைய வாழ்க்கையும் இருளை அகற்றி மெய்ப்பொருள் கண்ணுணரும் உணர்வின் சக்தி நீங்களும் பெற வேண்டும் என்றும் அதன் ஆசையில்தான் இதை உங்களுக்குள் உபதேசித்து அதன் வழி தியானித்து அந்த சக்தியை உங்களுக்குள் பெருக்கும் மார்க்கம்தான் இப்போது நமது குருநாதர் காட்டிய அருள்வழி தியானம். ஆகவே இப்போது அடிக்கடி உபதேசித்து உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதிவானதை நீங்கள் நினைவு கொண்டு அதை ஏங்கி பெற்றால் அந்த உணர்வின் சக்தியை நாம் பெருக்க முடியும். இல்லற வாழ்க்கை இருளை அகற்ற முடியும். நமது மனிதனின் வாழ்க்கையில் பொருளறிந்து செயல்படும் திறனும் பெறும்.
ஆகவே இந்த மனித வாழ்க்கையில் நமது வாழ்க்கை மகிழ்ச்சி பெறும் உணர்வாக அது வளர இது உதவும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் நுகர்ந்த பின் நம் உடலின் வலு கொண்டு நமது மூதாதையுடைய உணர்வுகள் நம் உடலில் உண்டு. அதன் வலு கொண்டு அந்த ஆன்மாக்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் அவர்களை இவ்வாறு நாம் எண்ணுவோம் என்றால் அந்த ஆன்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்யும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களின் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இந்த ஆன்மாவில் படரும்போது தங்கத்தில் திரவகத்தை ஊற்றினால் எவ்வாறு செம்பும் பித்தளையும் கரைந்து விடுகின்றதோ இதை போல அங்கே கரைத்து விடுகின்றது. இந்த உடலில் வாழ்ந்த உணர்வின் ஒளி அலைகள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் துருவ நட்சத்திரம் உருவாக்கும் உணவினை உணவாக எடுத்து அதன் ஈர்ப்பு வட்டத்தில் அது வளரத் தொடங்குகின்றது. ஆகவே அங்கே கரைக்கப்படும் போது இந்த நேரம் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அங்கே வரும்போது இந்த உடலிருந்து பிரிந்து வந்த அந்த உணர்வினை சூரியன் கவர்ந்து சென்று விடுகின்றது. அப்போது இந்த மனித உடல் இந்த உணர்வுகள் அங்கே கரைத்தால் அந்த உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது வாழத் தொடங்கும். நாம் அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தினால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்களின் அந்த உணர்வை நாம் எளிதில் ஏங்கி பெற்று நமக்குள் தீமைகளை அகற்ற உதவும். அவர்களும் பிறவியில்லா நிலையை அடைகின்றனர். பின் அந்த உணர்வின் தன்மை நாம் வரிசைப்படுத்தி நம் குடும்பத்தில் இதை போன்று எண்ணி ஏங்க நேர்ந்தால் நாம் எளிதில் பெற்று நம் குடும்பத்தில் உள்ள பல சிக்கல்களை நீக்கலாம். நாம் அறியாது சேர்ந்த தீய வினைகளை அல்லது சாப வினைகளை நீக்கிடலாம். சாப வினைகள் என்பது உதாரணமாக நமக்கு ஒருவர் சாபம் இடு இடுவதும் ஒன்று, பிறருக்கு சாபம் இடுவது உணர்வுகளை நாசமாக பெறும் குடும்பம் இப்படி ஆகும் என்று எத்தனையோ வகையான சாபங்கள் உண்டு. அத்தகைய சாபம் அவர்கள் மற்றொருவர் கொடுக்கும் போது நாம் வேடிக்கை பார்த்தாலும் நமது கண்ணின் கருவிழி அந்த சாபமிடும் மனிதனின் உணர்வை நமக்குள் பதிவாக்கி அந்த உடலை நமக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. பின் அவர் உடலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அவர் எத்தகைய சாபத்தின் உணர்ச்சியை வெளிப்படுத்தினாரோ அந்த உணர்வின் தன் உயிரான நமது ஈசன் உணர்த்தினாலும் உணர்வின் தன்மை கருவாக நம் இரத்தத்தில் கலக்க கருவாக்கி இரத்தத்தில் கலக்க செய்து விடுகின்றது.
இது இப்படி பேசினானே, இப்படி பேசினானே, இப்படி பேசினானே என்ற நிலைகள் நாம் எண்ணும் போது கோழி அடைக்காப்பது போன்று அந்த உணர்வின் சாபாலையின் உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளையத் தொடங்கி வருகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. அவர் செய்யும் தவறினை உணர்த்துகின்றது கண்ணின் கருவெளி பதிவாக்கி அதனின்று வரும் காந்தப்புலனை நமது கண்ணின் காந்தப்புலன் அவனின்று வெளிப்படும் உணர்வை அவர் வெளிப்படும் உணர்வை பரமாத்மாவாக மாறுகின்றது. நமது கண்ணின் காந்தப்புலனான சத்தியபாமா நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. உயிருடன் அது உணரச் செய்யப்படும் போது உண்மையின் உணர்வை நம்மை அறிய செய்கின்றது. சத்தியபாமான உண்மை உணரச் செய்கின்றது, உடலாக அது உருவாக்கும் சக்தியாக அதை மாற்றி விடுகின்றது. ஆகவே எதனை உருவாக்குகின்றதோ அதை மீண்டும் நாம் எண்ணும் போது அதே உணர்வின் தன்மை நுகர்கின்றது. ஆனால் அணுவாகிவிட்டால் அதை உணர்ச்சி உந்தி நம் உயிருடன் அந்த உணர்ச்சிகளை தூண்டி கண்வெளி மீண்டும் அதை கவர்ந்து நம் ஆன்மா சேர்க்கப்பட்டு நுகரப்பட்டு அந்த உணர்வின் தன்மை நம் எண்ணங்களாக செயல்பட தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற இயற்கையின் நீதிகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் மூதாதைகளை இவ்வாறு நாம குலதெய்வங்களை நாம் வின் செலுத்த வேண்டும். இப்போது சாங்கிய சாஸ்திரப்படி நாம் மூதாதைகளான ஆன்மாக்கள் இறந்துவிட்டால் அது பிண்டம் வைத்து அல்லது புதைத்த நிலையில் கொண்டு பிண்டங்களை செய்து அதற்கு வேண்டிய சாங்கியங்களை செய்து அவருடைய பாவ நிலைகள் இந்த தண்ணீர் கரைத்து விட்டால் கடலில் கரைந்து பாவங்கள் போய்விடும் என்றதெல்லாம் சாங்கிய சாஸ்திரங்களே. ஆக அந்த சாங்கிய சாஸ்திரத்தில் செய்து கொண்ட பின் நாம் வீடு வந்தால் என்ன செய்கின்றோம்? சிலர் கணஹோமம் செய்கின்றனர். அந்த ஹோமத்தை செய்துவிட்டு விநாயகர் கோயிலில் தலைமகன் மாவிளக்கெடுத்து நெய் தீபமிட்டு அணையா விளக்காக கொண்டு விநாயகர் ஆலயத்தில் சென்று அந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்தால் அவர் மோட்சம் செல்லுகிறார் என்று சாங்கி சாஸ்திரங்கள் செய்கின்றன. ஆகவே நாம் இந்த ஆன்மாவை நாம வின் செலுத்துகிறோம் ஞானிகள் கூறிய வழிப்படி. ஆனால் இத்தகைய யாக அந்த அந்த ஆன்மாக்களை அதை தீபத்தை வைத்து அர்ச்சனையோ அபிஷேகமே செய்துவிட்டால் மோட்ச தீபம் என்று இப்போ சாங்கி சாக்கிய சாஸ்திரத்தில் அவர் மோட்சம் அடைந்து விட்டார் என்ற நம்பிக்கை ஊட்டுகின்றனர். ஆனாலும் அமாவாசை என்று, அதாவது சூரியனின் காந்த புலன்கள் இல்லாத காலத்தில் இயக்க சக்தி தனிவாக இருக்கும். இந்த காலங்களில் பிதர்களுக்கு அன்னமிடுவதென்று அவர்கள் உணவாக உட்கொண்ட உணவுகள் வைத்து அல்லது அவர்களுடைய படங்களை வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டார்களோ அதை நினைவில் கொண்டு வருகின்றனர். ஏன்னா அவர்கள் நமக்கு உணவு கொடுத்தார், அதுக்கு பதிலாக போனவர் கூட அவர் பேரால உணவு சமைத்து சாப்பிடுகிறோம் என்று இவ்வாறு எண்ணும்போது அவருடைய உணர்வின் உடல்தான் நாம். ஆக அவர் உடலை எத்தகைய நோயின் தன்மை வெளிப்படுத்தி அதன் நிலையில் வாழ்ந்த காலத்தில் எந்த தெய்வத்தை வணங்கி எதன் எதன் உணர்வு கொண்டாரோ அதன் வெளி அந்த ஆன்மாக்கள் சென்று விடுகின்றது. அந்த ஆன்மாவாக பரமாத்மாவில அது பரவி இருக்கின்றது. ஆனால் நாம் இங்கே அவரை அழைப்போம். நம்ம வீட்டு வாசப்படியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து சென்று விடுவார்கள் மந்திரவாதிகள். ஏனென்றால் அதர்வ வேதத்தின் உணர்வினை அறிந்தவர்கள் அந்த பாட நிலையை கொண்டு இதனை செய்வர். இவ்வாறு அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு அந்த அமாவாசை அன்றுதான் இடுகாடோ அல்லது சுடுகாடோ இவைகளில் அவைகளை வைத்து மந்திரங்களை ஓதுவர். ஆக எந்தெந்த பக்தியில் நாம் இருந்தோமோ, நாம் வாழ்ந்த காலத்தில் தெய்வத்திற்கு இந்த மந்திரம், இதை இதன் நல்வழிக்கு இந்த மந்திரம், இப்படியெல்லாம் நாம் சொல்லியிருப்போம். அவர் உடலில் பட்டிருக்கும் அந்த உணர்வின் தன்மை இங்கே படர்ந்திருக்கும். ஆக அவருடைய தந்தையார் உடலில் அந்த உணர்வின் தன்மை இங்கே மண்ணிலே பதிந்திருக்கும். இதை எடுத்து அதுக்கு வேண்டிய முறைப்படுத்தி செய்து இந்த மந்திரத்தை ஓதினார். நாம் குடும்பத்தில் தாய் தந்தையை அழைப்போம். அந்த உணர்வு உறப்படும்போது இவர் வலுகொண்ட அதற்கு வேண்டிய சாங்கிய முறைப்படி அந்த அதர்வண வேதத்தின் சட்டப்படி அவர்கள் ஓதினார்கள் என்றால் இந்த ஆன்மாவை அவர்கள் கைவல்யப்படுத்திக் கொள்வார். அந்த கைவல்யப்படுத்தி இந்த மந்திரவாதியினுடைய நிலைகளோ சில கருவில் வளரப்படும் போது வளர்ச்சி என்ற நிலைகள் அது வெளிவரும் பிண்டங்களை எடுத்துக்கொள்வது. அதில் இந்த மண்ணின் தன்மையை அங்கே பதிய செய்து இந்த உணர்வின் தன்மை செயலாக்கப்படும் போது அந்த பிண்டத்திலிருந்து வெளியேறிய அந்த உயிரான்மாவை கவர்ந்துவிடும். அந்த உயிரான்மா அந்த கருவில் வந்துவிடும். இந்த உணர்வின் உணர்வலைகள் வந்துவிடும். ஏனென்றால் இந்த மனிதனின் உணர்வை அதில் இயக்கப்பட்டு அந்த உயிரை இழுக்கப்பட்டு இந்த உணர்வினை அதை இணைக்கப்பட்டு அதற்கென்ற அதன வேதத்தில் கூறியபடி அந்த கருவினை சில செயலாக்குவார்கள். அதைத்தான் இன்று குட்டிச்சாத்தான் என்று பில்லி சூன்யம் ஏவல் என்ற நிலைகளும் ஒரு பொருளை வரவழைப்பதும் இதே போன்ற செயல்களுக்கு அது ஆக்கசக்தியாக மாற்றுகின்றன. தீவினை செய்வதற்கும் உதவும் ஒரு பொருளின் தன்மையை இது கவர்ந்து வரவும். எமது குருநாதர் சொல்வார், இது செப்படி வித்தை என்றும். இதனை வைத்து நாம் செயல்படுத்தும் போது எந்த மந்திரத்தை சொல்லி இவன் வாழ்ந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்தானோ அவன் மடிந்த பின் இதே உணர்வினை எடுத்தால் அவனும் கைவல்யமாகிவிடான். இது சாகா கலையாக மாறி மனிதனுக்குள் வந்த தீய வினைகள் மீண்டும் தீயதின் நிலைகளை மாற்றி கொண்டிருக்கும். அதற்கு வேண்டிய உபகரணங்கள் சிலவற்றை வைக்கும்போது அதே உபகரணத்தை வைத்து மீண்டும் அழைத்தார்கள் என்றால் அந்த செயல்களை அது செயலாக்கும். ஏனென்றால் அதை நான் சொல்ல விரும்பவில்லை. இதை போன்ற சில செயல்கள் நடப்பதுதான் பில்லி சூன்யம் என்றும் ஏவல் என்றும். ஏவலில் நல்லது சொல்லி நல்ல உணர்வினை பிரித்து ஏவல் பண்ணால் சிலர் உடல் உள்ள தீமைகள் போகும். ஆனால் அது சிறிது காலமே நிலைக்கு, முழுமையாக செல்லாது. இதை போன்ற சில நிலைகள்தான் இன்று உலகம் முழுவதுக்கும் நடைபெறுகின்றது. இது ஆண்டவன் அருள் என்றும் கூறுகின்றனர். இதே போலதான் மனிதனுக்குள் மனிதன் உருவான அந்த உணர்வின் தன்மை நாம் செயலுக்கு வந்து விடுகின்றோம். இப்போது மனிதனின் உடலில் விளைந்த உணர்வின் தன்மை ஒரு மாட்டின் நிலையில் நாம் உற்று பார்க்க செய்து அந்த உணர்வின் தன்மை நாம் பதிந்து விட்டால் அந்த மாடு இறந்தால் அதனுடைய உயிரான்மா நம்ம உடலுக்குள் வந்துவிடும். இதே போல மனித உணர்வு விளைய செய்த அந்த உணர்வினை எலியின் உணர்வுக்குள் ஓதப்பட்டு அதன் உணர்வின் அறிவாக எலியையும் இயக்கச் செய்கின்றான், குருவியும் இயக்கச் செய்கின்றான், புறாக்களையும் மற்ற கிளிகளையும் உருவாக்குகின்றான். ஏனென்றால் கருவின் உணர்வை மனிதன் உணர்வை தழுவி அதன் உணர்வுகளை ஒளியாக்கப்படும் போது உற்று நோக்கினார். இவன் ஏவிய ஏவல் அங்கு இயக்கப்பட்டு சில வேலைகளை செய்யும். இவன் குறித்து ஒளியை எதை எண்ணுகின்றானோ அதை போய் தொடும்.
ஆகவே இது குருவி ஜோசியம் என்று இப்படி சில கருநிலைகளில் செயல்பட்டு வருகின்றோம். நமக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று நாமும் உட்கார்ந்து கேட்கின்றோம். ஏனென்றால் இத்தகைய தீய வினைகள் நாம் சிக்குண்ட நாம் அடிக்கடி இதனை உணர்வை எவர் நுகர்கின்றனரோ நாம் மடிந்த பின் இதை வலைகள் தான் நாம் சிக்க நேருமே தவிர நமது உணர்வுகள் மாறுபடும். மீண்டும் இந்த உயிர் சிலது காலங்களில் நாம் தேளாகவோ பாம்பாகவோ மற்ற நிலையாகத்தான் பெற உருவாக்க நேரும் நமது உயிர் உருவாக்கிவிடும். மீண்டும் நாம் நரகலோகத்திற்கே வந்து விடுகின்றோம். இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும்.